12 மிஸ் காலா? இவளோட. ஹலோ.
ஹலோ, எத்தனை தடவை கால் பண்றேன், ஏன் என் போனை எடுக்கவே மாட்டீங்க?
அது டிரைவிங்ல இருந்தேன் காயத்ரி. டிரைவிங்ல ஃபோன் எடுக்க மாட்டேன். சொல்லு, என்ன விஷயம்?
இப்போன்னு இல்ல, நான் நேத்து ராத்திரில இருந்தே கால் பண்ணிட்டே தான் இருக்கேன்.
ராத்திரில இருந்தேவா? இல்ல, ராத்திரில இருந்தே எனக்கு கொஞ்சம் வேலைன்னு வச்சுக்கோயேன்.
நேத்து பார்ட்டில இருந்து ஏன் பாதியிலே போயிட்டீங்க?
அது
என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எனக்கு ரொம்ப அவமானம் ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே என்னை எப்படி கிண்டல் பண்ணாங்க தெரியுமா? நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
பின்ன என்ன காயத்ரி, நான் ஃப்ரெண்ட்லியா தான் உன் பர்த்டே பார்ட்டிக்கு வந்தேன். நீ பாட்டுக்கு அவங்க முன்னாடி என்ன உன் பாய் ஃப்ரெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ற.
ஏன் நான் அப்படி சொன்னது உங்களுக்கு பிடிக்கலையா?
அது எப்படி காயத்ரி, நான் எப்படி உன் பாய் ஃப்ரெண்ட் ஆக முடியும்?
நான் உங்களை லவ் பண்றேங்க. அப்போ உங்களை தானே என் பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியும்.
என்ன இவ இப்படி பேசுறா? ஹலோ காயத்ரி, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ ரொம்ப சின்ன பொண்ணு. நான் சும்மா ஃப்ரெண்ட்லியா தான் உங்ககிட்ட பேசினேன்.
ஃப்ரெண்ட்லியாவா? எனக்கு உங்களை பிடிச்சதால தான் நான் பேசவே ஆரம்பிச்சேன். என்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க?
காயத்ரி, நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க. நீ சின்ன பொண்ணு காயத்ரி. நான் யாரு? நான் வெறும் கேப் டிரைவர் தான். நீ காலேஜ் படிக்கிற பொண்ணு. நீ வேற, நான் வேற காயத்ரி. இதெல்லாம் ரொம்ப தப்பு.
அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? உங்களை ரொம்ப பிடிச்சு போய் தான் பேசவே ஆரம்பிச்சேன். நீங்களே என்கிட்ட நல்லா தானே பேசுனீங்க. இப்போ திடீர்னு என்னாச்சு? ஏன் என்ன வேண்டான்னு சொல்றீங்க?
காயத்ரி, இப்ப எதுக்கு நீ அழுகுற? நான் அந்த மாதிரி எண்ணத்துல உங்ககிட்ட பழகல. அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ ஏதோ சிரிச்சு பேசுறேன்னு தான் உங்ககிட்ட பேசினேன். எனக்குள்ள இந்த மாதிரி லவ் பண்ற டென்ஷன்லாம் எதுவுமே கிடையாது.
நீங்க பொய் சொல்றீங்க. உங்க தம்பி பல்லவன் கிட்ட உங்க அண்ணன் எனக்கு பிடிச்சிருக்கு, அவர் நம்பர் வேணும்னு கேட்டுதான் உங்ககிட்ட பேசவே ஆரம்பிச்சேன். நீங்களும் எல்லாம் தெரிஞ்சுதானே என்கிட்ட பேசுனீங்க. இப்ப இப்படி சொன்னா என்ன அர்த்தம்?
ஏய், நான் அப்படிலாம் நினைச்சு பேசலம்மா. உன்னை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சு பேசினேன், அவ்வளவுதான்.
இல்ல, உங்களுக்கு திடீர்னு என்ன பிடிக்காம போயிடுச்சு. ஆரம்பத்துல நல்லதா பேசுனீங்க, இப்பதான் என்ன அவாய்ட் பண்றீங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நான் நிஜமாவே உங்களை லவ் பண்றேன். நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
ஷூ.
Hello hello.
The number you are calling is currently switched off. Please try later.
Hi Pandi,
வா வானதி, உட்கார்றி.
நான் உட்கார்றேன், நீ போய் கையை கழுவிட்டு வா.
எதுக்கு?
உனக்காக ஒரு ஐட்டம் கொண்டு வந்திருக்கேன், போய் கையை கழுவிட்டு வா.
ஓ சரி இரு, உட்காரு. என்னது?
இந்தா, இதுல கொழுக்கட்டை இருக்கு. இது வீட்ல செஞ்சது. உனக்கு கொடுக்கணும்னு அம்மாக்கு தெரியாம எடுத்துட்டு வந்தேன். இந்தா எடுத்துக்கோ.
சரி. உங்க அம்மா இதுல விஷம்லாம் கலந்துருக்க மாட்டாங்களே?
இது உனக்குன்னு தெரியாது பாண்டி. ஒருவேளை உனக்குன்னு தெரிஞ்சிருந்தா கூட வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் இருக்காது.
ஏன்னா உன் வீட்டில் உனக்கே விஷம் வச்சிருவாங்க போல இருக்க. அந்த மாதிரிலாம் உன் வீட்டில் சண்டை நடக்குது.
கரெக்டு தான். ஆனா இது அந்த தடிமாடு வசந்துக்கு பிடிக்கும்னு பண்ணிருக்காங்க. அதனால நோ பாய்சன், தைரியமா சாப்பிடு.
சரி, நீயும் சாப்பிடு. என்ன போட்டிருக்காங்க இதுல? ஆ சூப்பரா இருக்காதான்.
ஐயோ, கடை மாதிரி வந்துட்டு போலியே.
ப்ரோ, என்ன நக்கலாம்?
வானதி, நீயா இது? என்னாலேயே நம்ப முடியல. எப்ப பார்த்தாலும் சண்டை தானே போடுவீங்க. முன்னெல்லாம் உங்க சண்டை தெருமுனை வரைக்கும் கேட்கும். திடீர்னு இப்படி சத்தம் கேட்டதும் கடை தான் மாறி வந்துட்டோன்னு நினைச்சிட்டேன்.
சண்டை போட்டா என்ன சண்டை போட்டுக்கிட்டேவா இருப்போம்? அதெல்லாம் நாங்க எப்பவோ சமாதானம் ஆயிட்டோம்.
டேய் கண்ணா, கிரீஸ் டப்பா காலி ஆயிடுச்சு. 2 கிரீஸ் டப்பா வாங்கிட்டு வா. போ,
இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லி துரத்துடுற பாத்தியா?
போய் வாங்கிட்டு வந்துரு.
நாங்க
ஏய் ஏய், இரு இரு, இவ்வளோ எதுக்கு? இந்தப்பா, சாப்பிட்டுட்டே போ. நல்லா இருக்கு.
ம்.
சாப்பிட்டுட்டே போய் கிரீஸ் டப்பா வாங்கிட்டு வந்துரு.
யானை பசிக்கு சோள பொடியா?
இன்னொன்று எடுத்துக்கிறேன். ம்,
எடு. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத பாண்டி, உனக்கு ரொம்ப தான் கோவம் வருது. பட்டு பட்டுன்னு கோவப்படுற. அதுக்கப்புறம் நான் எத்தனை முறை கால் பண்ணாலும் பேசவே மாட்ற நீ.
சரி, நான் இப்போ கேட்குறேன். நமக்குள்ளே ஏதோ ஒரு சண்டை, நான் பேச மாட்டேன்னு வை. சரி, உனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலான்னு நீ நினைக்கலாம்ல. ஆனால் நீ அப்படி பண்ண மாட்டேங்கிற. என் கோவத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி நொய்யு நொய்யுன்னு ஃபோன் பண்ணி படுத்துற. எப்படி என் கோபம் குறையும்?
சரி விடு, நீ மறுபடியும் கோவப்படுற மாதிரி இருக்கு, நீ சாப்பிடு.
ம்,
ஏன் பாண்டி, உனக்கு என்ன பிடிக்குமா? சும்மா சொல்லு, உனக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்கும்டி.
சரி, எவ்வளவு பிடிக்கும்?
அதெல்லாம் நிறையா பிடிக்கும்.
எவ்வளோன்னு சொல்ல.
எனக்கு அளவெல்லாம் சொல்ல தெரியாது.
எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா?
எனக்கு தெரியாதா? என்னை தேடி ஓடி ஓடி வர, இது கூடவா தெரியாது?
அதெல்லாம் ஓகே, எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு கேளு.
ஏய், எனக்கு அந்த மாதிரிலாம் கேட்க தெரியாதுடி.
சரி நானே சொல்றேன். இந்த மெரினா பீச் இருக்குல்ல, மெரினா பீச், அந்த கடல் அளவுக்கு உன்னை பிடிக்கும் எனக்கு.
சரி,
இப்ப நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி நீ சொல்லு, உனக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும்?
எனக்கும் அந்த அளவுக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோயேன்.
சரி, என்ன பிடிக்குமா இல்ல உன் வீட்டை பிடிக்குமா?
அதுவே ஒரு உடஞ்ச வீடு, அதை பிடிக்குமா உன்னை பிடிக்குமான்னு கேட்குற?
வீடுனா வீட்டை கேட்கல பாண்டி, உங்க வீட்டுல உள்ளவங்களை கேக்குறேன்.
உன்னையும் பிடிக்கும், என் வீட்டில் இருக்கிறவங்களையும் பிடிக்கும்.
இப்படி சொன்னா எப்படி பாண்டி? சரி விடு, நான் எப்படி கேக்குறேன். நானா இல்ல உன் அண்ணனான்னு வந்தா நீ எந்த பக்கம் நிப்ப?
இப்போ எதுக்கு இப்பெல்லாம் கேட்குற?
சொல்லு பாண்டி. நீ ஒரு சண்டையில உங்க அண்ணனுக்காக நீ என்னைய தூக்கி போட்டல, அந்த வலி இன்னுமே என் மனசை விட்டு போகல. நீ அப்படி பேசினது என் நடு நெஞ்சுக்குள்ள என்ன குத்திக்கிட்டே இருக்கு. நீ சொல்ற வார்த்தையில தான் அந்த காயமே ஆறப்போகுது. இப்ப சொல்லு, உங்க அண்ணனா இல்ல நானா? நீ யார் பக்கம் நிப்ப?
அது எப்படி அண்ணனை விட்டு கொடுக்க முடியும்?
நான் அதை கேட்கல, நீ யார் பக்கம் நிப்பன்னு கேக்குறேன். நம்ம சண்டையே எதனால வந்துச்சு? உன் அண்ணன் கல்யாணம் நிக்க காரணமே நான் தானே சொல்லி தானே என்னை வச்சு செஞ்ச. அதுக்காக தான் நான் கேக்குறேன். ஆ,
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா அண்ணன் பக்கம் தான் நிற்பேன்.
அப்ப நீ ஏன் பக்கம் நிக்க மாட்டியா?
எப்படி நிற்க முடியும்? அண்ணனுக்கு எங்களை விட்டா வேற யார் இருக்கா? அண்ணன் ரொம்ப பாவம் வானதி.
சோ எனக்காக உங்க வீட்ல இருக்கிற யாரையாவது விட்டு கொடுக்கணும், இல்ல அவங்களுக்காக என்ன விட்டு கொடுக்கணும். இப்படி ஒரு சூழல் வந்தா நீ என்னதான் விட்டு கொடுப்பல?
ஏண்டி நிம்மதியா திங்க கூட விட மாட்டியா? சாப்பாடை கையில கொடுத்துட்டு அது தொண்டைக்குள்ள இறங்குறதுக்குள்ள இப்படி கேள்வி கேட்டு சாவடிக்கிற.
சும்மா சொல்லு பாண்டி, நீ என்ன சொன்னாலும் நான் வருத்தப்பட மாட்டேன்.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
சொல்லு பாண்டி.
குடும்பத்தை எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
அப்ப என்ன விட்டுருவேன் அப்படிதானே?